இப்போ இந்த யோகம்னா என்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்த்தோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய திருமூலர் வந்து என்ன திருமந்திரத்துல வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து கொடுத்திருக்காரு. இப்போ எட்டு நிலைகள வந்து திருமந்திரம் வந்து விவரிக்குது. அது என்னன்னா, எட்டு அட்டாங்கம்ன்ற பேர்ல எட்டு நிலைகள சொல்றாரு. இந்த எட்டு நிலைகளையும் முறைப்படி முறைப்படுத்தினால்தான் நீங்க வந்து ஒரு நல்ல நிலையை அடைய முடியும் சொல்லி சொல்றாரு. அது முதல் நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயமம். இரண்டாவது வந்து நியமம். இந்த இயமம், நியமம்ன்றது வந்து நம்மளுடைய வாழ்வியல் ஒழுங்குமுறையை பற்றின ஒரு விஷயம். நீங்க அன்றாடம் காலையில எழுந்து சாப்பிட்றதுல இருந்து நம்மளுடைய எண்ணம், செயல் இது எல்லாமே வந்து ஒரு மிஷின் மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிற விஷயங்களை பத்தி மட்டும்தான் நம்ம யோசிச்சுட்ருக்கோம். நம்மளை நம்ம வந்து தனித்து நம்ம செயல்படலை. ஸோ இன்னொருத்தருடைய எண்ணம், செயல் தான் இங்கே நம்மளை செயல்படுத்திட்டுருக்கு. ஸோ இதை வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா, நம்மளுடைய எண்ண எண்ணம், செயல் எல்லாமே வந்து மற்றவங்க சார்ந்து இல்லாமல் மற்றவங்கள பற்றி யோசிக்கிறதையும் மற்ற சிந்தனைகளையும் வந்து நம்ம தவிர்க்கணும். இதற்கு இதுதான் வந்து நம்மளுடைய சுவாசத்தையும் ஒழுங்குபடுத்தும் சொல்லி திருமந்திரத்துல இருக்கு. எப்படின்னா, நீங்க இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு கெடுதல் நினைக்கிறோம், அவங்க நம்மளை ஹர்ட் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஆஹ் இப்படி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு இதே நிலைமை வரும் அப்படின்னு ஒரு கோபத்தையோ ஒரு ஆத்திரத்தையோ வந்து நம்ம அவங்க மேல காட்டும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய மூச்சு வந்து மாற்றமடையும். அதனுடைய ஏற்ற இறக்கம் வந்து ரொம்ப அதிகமாகும். அப்ப என்ன ஆகும்னா, ஒருத்தருக்கு தீங்கு நினைக்கும் போதே ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுறது நம்ம சுவாசம், நம்மளுடைய உடல் தான். நம்ம தான் அழிவு பாதைக்கு போயிட்டு இருக்கோம். அப்ப இந்த யோகம்ன்றது வந்து சுவாசம் சம்பந்தப்பட்டது. நம்ம சுவாசம் நம்மளுடைய வ- வழிக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த சுவாசத்தை நம்மளுடைய எண்ணத்தால நம்ம தெளிவுபடுத்தணும். அப்பதான் இது சார்ந்து நம்மளால போக முடியும், நம்மளால இதுல வந்து ஆஹ் முன்னேறி போக முடியும் அப்படின்ற காரணத்தினால இயமம் நியமம்ன்ற விஷயத்த ஃபர்ஸ்டே நமக்கு கொடுத்துட்டாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆசனம், பிராணாயாமம். இது வந்து நம்மளுடைய பயிற்சி முறை. இந்த ஆசனங்கள் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல இது தேவையில்லை. பிராணாயாம பயிற்சி வந்து நாடி சுத்தி பயிற்சி. ஆரம்ப கட்டத்துல இருக்கிறவங்க வந்து பிராணாயாம பயிற்சி பண்ணும்போது உங்களுடைய நுரையீரல் வந்து உங்களுடைய சுவாசத்துக்கு நல்லா வந்து விரி விரிவாக்கம் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். அதனால வந்து பிராணாயாம பயிற்சி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பிரத்யாகாரம், தாரணை. இப்போ இந்த தாரணை பிரத்யாகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த புலன், சுவாசம், மனம் இது மூணுமே ஒடுங்க வைக்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்றோம், தாரணை செய்கிறோம். என்ன தாரணைனா, ஒன்று சுவாசத்தை கவனிக்கிறோம், இல்லை ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்றோம், இல்லை மனதை கவனிச்சுட்டு இருப்போம், இல்லைன்னா அண்ணாக்குல சிலர் கவனத்தை வைப்பாங்க, சிலர் வந்து பயிற்சிகள் பண்ணுவாங்க. அண்ணாக்குல வந்து ஊதி அதாவது உறிஞ்சு ஊதணும் அப்படின்ற மாரி வாசி பயிற்சியெல்லாம் பருவ பண்ணுவாங்க. சிலர் வந்து சக்கரங்கள கவனிக்க ஆரம்பிப்பாங்க. இது எல்லாமே வந்து தாரணைன்ற கேட்டகரியில தான் வரும். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இது வந்து தியானம் கிடையாது. தியானம்ன்றது வந்து தாரணைக்கு அப்புறம் தான் தியானம் வருது. இந்த த தியானத்துக்கு உண்மையாவே என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய அறிவு வந்து மேலோங்கி நிக்கிறதுக்கு பேரு தான் தியானம். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இந்த தாரணைன்ற விஷயத்துல நம்ம புலன்கள், சுவாசம், மனம் இது மூணுமே ஒடுங்கினதுக்கு அப்புறம், தியான நிலையில நமக்கு வந்து ஒளி ஓங்காரம்ன்றது ஒண்ணு நம்ம உணர்வோம். ஒளின்றது கண்கள், அதாவது அகக்கண்களால பார்க்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, க- நமக்கு கேட்கக்கூடிய ஓங்காரம். நம்மளுடைய தலைக்குள்ள வந்து கேட்கும். நம்ம காதுக்குள்ள கேட்கிற மாரி இருக்கும். அந்த சத்தம் வெளிய கேட்குதா, உள்ள கேட்குதான்னு கூட தெரியாது. ஒரு தாரணைன்றது வரைக்கும் தான் நீங்க பயிற்சி பண்ண போறீங்க. அதாவது இந்த பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை இது மட்டும் தான் உங்களுடைய பயிற்சி. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் உங்களுக்கு பயிற்சியே தேவையில்லை. நீங்க எந்தவித பயிற்சியும் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஜஸ்ட் நீங்க வந்து அந்த ஒளிய மட்டும் பார்த்துக்கிட்டே உட்கார்ந்திருந்தா கூட போதும். உங்களுடைய சுவாசம், மனம் அடங்கி போயிரும். அதே மாரி காதுக்குள்ள, அதாவது தலைக்குள்ள கேட்கக்கூடிய அந்த அ இத மட்டும் நீங்க கேட்டுட்டு அந்த சப்தத்த மட்டும் நீங்க கேட்டுட்டு இருந்தாலே போதும். உங்களுக்கு வந்து மனம் ஒடுங்கி போயிரும். இத தான் வந்து தியான நிலைன்னு சொல்றாங்க. இப்போ இந்த தியானத்துக்கு அப்புறம் தான் சமாதி நிலைன்னு வருது. சமாதினா என்னன்னா, ஆன்மா மும்மலங்களை அழித்து உடல் தத்துவத்தை விலக்கி விடுபட்டு தன்னை ஆதியோடு இணைத்துக் கொள்ளுதல். ஆன்மான்றது நம்மளுடைய மும்மலங்களால தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நம்ம பிறப்புல இருந்தே நம்மளுடைய மும்மலங்களா தான் இந்த உடல் வளருது. இந்த மும்மலங்கள்ன்றது காமம், கோபம், லோபம், குரோதம் சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஆன்மாவுக்கான மும்மலங்கள். நம்ம உடலுக்கான மும்மலங்கள்னு பார்த்தீங்கன்னா, வாதம், பித்தம், ஸ்லேத்துமம் அப்படின்னு சொல்லி இருக்கு. இது எல்லாத்தையும் அழித்து வாத நிலைக்கு நம்ம உடலை வந்து மாத்துவோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய டாபிக். இதை நான் பின்னால சொல்றேன். இப்போ இந்த உடல்ன்ற தத்துவம்ன்றது ஐம்புலன்களுடைய தத்துவத்தினால தான் இந்த உடல் இயங்கிட்டு இருக்கு. இந்த ஐம்புலன்களும் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த அந்த ஐம்புலங்களால சாரி ஐ ஐம்பூதங்களால நம்மளுடைய இந்த ஐம்புலன்களையும் இந்த உடலையும் வந்து அழிக்க முடியாது. அந்த ஒரு ஸ்டேஜ் வ வரும்போது நம்மளுடைய ஆன்மாவை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த ஆதி அந்த ஆதியோட இணைத்து கொள்வோம். நம்மளுடைய உடலும் அழியா தன்மைக்கு காயகற்பமா மாறும். இதுதான் வந்து சமாதி நிலை. எனக்கு இந்த தியானம்ன்ற வார்த்தைக்கு எப்போ அர்த்தம் கிடைக்க ஆரம்பிச்சதுன்னா, இந்த ஒளி, ஓங்காரம் அப்படின்ற விஷயத்த நான் உணரும்போது தான் உண்மையாவே தியானம்ன்ற வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் கிடைச்சது. மத்தபடி நம்ம எ- தினமும் உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பேர் தியானம்னு நான் நினைச்சேன். உண்மையாவே அது கிடையாது.
அந்த ஒலிய நீங்க கவனிக்கும் போதும், அந்த காதுக்குள்ள கேட்கக்கூடிய சத்தம் நீங்க கவனிக்க கவனிக்க அதிகமாயிட்டே இருக்கும். வெளியே கேட்கிற எந்த சத்தமும் உங்க காதுக்கு கேட்காது. நீங்க ஜஸ்ட் அத புடிச்சிட்டு உட்காந்தாலே போதும். அதுதான் வந்து ஒரு தியானம். சரி, இப்போ இந்த எட்டு நிலைகள பார்த்து பார்த்துட்டோம். இத வந்து முறைப்படுத்தி வந்தோம் அப்படின்னா, ஒலி ஓங்காரம்ன்ற விஷயம் வந்து நம்ம உணர முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கு.